ஹலோ, சொல்லுங்க சாமி.
சரணம் ஐயப்பா. ஐயப்பா பாத நமஸ்காரம் பகவானே. சுவாமி தரிசனம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஐயப்பா?
பாத நமஸ்காரம் சாமி. சொல்லுங்க சாமி. உங்க காலுக்கு தான் வெயிட் பண்ணேன்.
நல்லது பகவானே.
நீங்கள்
சுவாமி தரிசனம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஐயப்பா?
இல்லை சாமி, பயணில் இருக்கேன் சாமி. பயணிலேருந்து சமயபுரம் போகலான்ட்டு இருக்கோம்.
ஓ, சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து பழனி போயிருக்கீங்க அப்படிதானே சாமி?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் சாமி காலைல தான் கிளம்பணும்.
நல்லது. சரிங்க ஐயப்பா.
பழனி வந்து பார்த்துட்டு சமயபுரம் போய்ங்கிறேன் சாமி.
சரிங்க பகவானே. நல்லது. எப்போ ஐயப்பா நீங்கள் சுவாமி தரிசனம் பிளான் பண்ணீங்க? எப்போ கிளம்புனீங்க ஊர்ல இருந்து? எந்த டேட்டு?
சாமி அதாவது நாங்கள் பதிவு பண்ணியிருந்தது வந்து 28ஆம் தேதி கிளம்பி 31ஆம் தேதி தரிசனம் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தது சாமி.
ம். சரிங்க ஐயப்பா.
அதாவது இப்போ மடை சாத்த போகிறாங்கல்ல, இப்போ நாளைக்கு நினைக்கிறேன்.
27 ஐயப்பா, 27ஆம் தேதி. ம்.
அதனால் நம்ம கூட்டத்தில் அதிகமாக இருக்குன்ட்டு முன்னாடியே உங்களுக்கு கூட வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன் பாருங்க.
ம். ம். ஆமாம் ஐயப்பா.
அதனால் சாமி சனிக்கிழமை கிளம்பணும் சாமி, இரும்பி கட்டிட்டு 3 மணிக்கு திருவண்ணாமலைலேருந்து
சரிங்க ஐயப்பா. நல்லது பகவானே. சரிங்க ஐயப்பா.
வந்துட்டு எருமேலி வந்துட்டு 3 மணிக்கு வந்துட்டோம் சாமி நைட்டு.
சரிங்க ஐயப்பா.
ஞாயிற்றுக்கிழமை காலை விடிகாலை 3 மணிக்கு வந்துட்டோம்.
சரிங்க ஐயப்பா.
அப்புறம் பேட்டை சொல்லிட்டு கரெக்டாக 6 மணிக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணோம் சாமி.
ம். நல்லது.
பெரும்பாதை எரிமலை, எரிமேலிலேருந்து
சரிங்க ஐயப்பா. பெரிய பாதை நடக்க ஸ்டார்ட் பண்ணீங்க. நல்லது பகவானே.
அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். அழுதமெல்லாம் ஏறிட்டு கரெக்டாக
சரி இப்போ எரிமேலியில் எப்படி இப்போ உங்களுக்கு டிக்கெட் செக்கிங் எதுவும் பண்ணலைங்களா சாமி?
அதெல்லாம் எதுவுமே பண்ணல சாமி. அங்கே போயிட்டு நாங்கள் ஆன்லைன் கேட்டோம், தரிசனம் டிக்கெட் வேணும் சாமின்றதுக்கு.
சரிங்க ஐயப்பா.
அவங்க என்னன்னாங்க, நீங்கள் டேரெக்டாக பம்பைக்கு போயிடுங்க சாமி அப்படின்ட்டாங்க.
ம். அங்கேயே புக் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாம், நீங்கள் அங்கே போய் இப்போ கேளுங்க, இல்லை பம்பை போலீஸ்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க ஐயப்பா.
ஏன்னா என்கிட்ட பழைய டிக்கெட் இருக்குல்ல ஏற்கனவே, இப்போ ஒரு வாரத்துக்கு அந்த டிக்கெட் இருந்தால அவங்க என்னன்ட்டாங்க, நீங்கள் பம்பை போலீஸ்கிட்ட போய் பேசிங்க சாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க அப்படின்ட்டாங்க எரிமலையில்.
நல்லது. ஆமாம் ஐயப்பா. ஆமாம். ம். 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 நல்லது பகவானே.
அது சாஸ்தா கோயிலுக்கு பக்கத்தில் சாமி.
நல்லது. சரிங்க ஐயப்பா.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நேராக கிளம்பிட்டோம் சாமி.
ம்.
அப்படியே பெரும்பா அங்கேருந்தே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரிங்க ஐயப்பா.
கரெக்டாக நம்ம பம்பா வரும்போதெல்லாம் 6:30 மணி சாமி சாயந்தரம்.
ஒரே நாளில் நடந்துட்டீங்களா ஐயப்பா?
ஆமாம் சாமி, எங்கேயுமே நிற்கல. நாங்கள் கரெக்டாக எங்கள் ஒரு 30 வயசு சாமிங்க தான்,
புரியுது சாமி, புரியுது. சரிங்க ஐயப்பா, புரியுது. எல்லாருமே 30 வயசுக்குள்ள.
யாரும் சின்னவங்களும் கிடையாது, வயசானவங்களும் கிடையாது.
சரிங்க ஐயப்பா.
குருசாமி மட்டும் கொஞ்சம் வயசானவர், 55 வயசு.
சரிங்க பகவானே. நல்லது பகவானே.
எல்லாம் ஓரளவுக்கு நடந்துட்டோம் சாமி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க ஐயப்பா. போகிற வழியில எத்தனை செக் போஸ்ட் இருக்கு இப்போ?
ஆனால் ரொம்ப
செக் போஸ்டோட டைமிங்லாம் தெரியுமா சாமி?
அதான் சாமி, அழுதாமலையில் வந்து 4 மணிக்கு மூடுறாங்க சாமி.
சரிங்க ஐயப்பா. ஈவினிங் 4 மணிக்கு லாக் பண்ணுறாங்க. காலைல எத்தனை மணிக்கு சாமி ஓப்பன் பண்ணுவாங்க?
ஆமாம் ஆமாம், அதே காலைல வந்து 6:30ன்னு சொன்னாங்க சாமி.
சரிங்க ஐயப்பா. நல்லது. அதுக்கு முன்னாடி செக் போஸ்ட் ஐயப்பா, அழுதைக்கு முன்னாடி?
அதாவது அழுதுக்கு முன்னாடி அங்கே நம்ம எருமேலியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரணும் சாமி.
சரிங்க ஐயப்பா.
வந்த உடனே அங்கே தான் வந்து 6 மணிக்கு நடக்க விட்றாங்க.
சரிங்க பவானி. காலையில் 6 மணிக்கு.
நம்ம மெயின் ரோட்லாம் வந்துடலாம் எந்த டைமில் வேணா காலையில்.
காலையில் 6 மணிக்கு நடக்க வர்றாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாம் ஆமாம், நம்ம அந்த
எத்தனை மணிக்கு இப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க ஈவினிங்கு?
அது கீழே வந்து 4:30 மணிக்கு சொன்னாங்க சாமி.
சரிங்க ஐயப்பா.
கீழே ஸ்டார்டிங்கில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, அங்கே வந்து நம்மக்கிட்ட
சரி. ஆமாம், சாயந்தரம் 4:30க்கு மேலே உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
4:30 மணிக்கு 4:30 மணிக்கு மேலே உள்ளோடு கிடையாது, அங்கேயே தங்கிக்க சொல்கிறாங்க.
புரியுது சாமி, புரியுது
அங்கே எல்லா வசதியும் இருக்குது. ஆனால்
புரியுது ஐயப்பா.
வெறியிலேருந்து சாப்பாடு, ஹோட்டலு எல்லாமே இருக்குது.
சரிங்க பவானி, புரியுது.
நெட்டுக்கு
இந்த அழுதைக்கு அப்புறம் எங்கே ஐயப்பா செக் போஸ்ட் உங்களுக்கு?
அழுதுலேருந்து அழுதுல எங்கேயும் செக் போஸ்ட் இல்லை சாமி. அப்புறம் கரிமலை உச்சியில தான் சாமி.
முக்குழி ஐயப்பா. நல்லது,
அதெல்லாம் யாருமே மடக்கவே இல்லை. நாங்கள் கரெக்டாக அந்த டைமிங் முன்னாடியே கிராஸ் பண்ணிட்டு போயினேன்ட்டோம்.
புரியுது சாமி. முக்குழியில் ஐயப்பா எதுவும் பிளாக் பண்ணுறாங்களா சாமி?
இல்லை சாமி, எதுவும் பிளாக் பண்ணல.
இல்லை அங்கே எதுவும் டைமிங் இருக்கான்னு கேட்குறேன் ஐயப்பா.
அதான் சாமி 3 இடத்துல டைமிங் போட்டிருந்தது சாமி.
முக்குழியிலேருந்து மேலே. சரிங்க ஐயப்பா,
அதான் 4 மணிக்கு மேலே எங்கேயுமே கிராஸ் பண்ணாத மாதிரி முக்குழியில் வந்து யானை நடமாட்டம் அதிகமாக இருக்குங்களாம்.
சரிங்க ஐயப்பா. அதனால ஈவினிங் 4 மணிக்கு மேலே அலோடு கிடையாது.
அதனால் வந்து ஆமாம் அலோடு இருக்குல்லன்ட்டு அப்படியே டைமிங் பண்ணிடுறாங்க. நாங்கள் கரெக்டாக பம்பையில் ரீச் ஆகி போனோம் காலையில் 6 மணிக்கு சாமி.
காலையில் எத்தனை மணிக்கு சாமி அனுமதிக்கிறாங்க? பெரும்பாலும் எல்லா பகுதியுமே காலைல 6 மணிலேருந்து அலோவ் பண்ணிடுறாங்க, 4 மணியோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆமாம், காலைல 6 மணிக்கு க்ளோசிங் வந்து 4 மணிக்கு. ஆமாம், அந்த பம்பையில் மட்டும் 6 மணிக்கு.
சரிங்க. இப்போ கருமலை உச்சி ஐயப்பா? ம் 4:30 மணியோட கீழே இறங்க விட மாட்டேன்றாங்க.
கரிமலை உச்சி 4:30 சாமி. ஆமாம் ஆமாம், அப்படியே அங்கேயே தங்கிக்க சொல்கிறாங்க.
புரியுது
4:30 மணிக்குள்ளே கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பம்பைக்கு வந்துடலாம்.
புரியுது சாமி, புரியுது
நாங்கள் 3 மணிக்கு கிராஸ் பண்ணோம் சாமி.
புரியுது ஐயப்பா. மத்தியானம் 3 மணிக்கு.
6 மணிக்கெலாம் பம்பை வந்துட்டோம்.
சரிங்க பவானி, நல்லது ஐயப்பா, நல்லது. பம்பையில் ஐயப்பா?
ஆனால் தரிசனம் தான் சாமி. பம்பையில் வந்துட்டு நம்மளை நம்ம நிலக்கல்லேருந்து வராங்க பாருங்க சாமி, அவங்க லைனில் நம்மளை விடலை.
ஆமாம் ஐயப்பா.
பெரும்பாதைக்கு வந்தவங்க நாங்கள் அங்கே போய் விரி எடுத்துகிட்டு படுத்துட்டோம். ஒரு 5 மணி நேரம் படுத்துட்டோம்.
பம்பையில விரி எடுத்திருக்கீங்களா சாமி?
ஆமாம், ஒரு ஆளுக்கு 50 ரூபான்ட்டு.
சன்னிதானத்தில் சொல்கிறீங்களா ஐயப்பா? பம்பையில் விரி எடுத்திருக்கீங்க அப்படிதானே சாமி? பம்பையில் எந்த இடத்துல ஐயப்பா விரி இருக்கு?
அப்புறம் அங்கேயே ஒரு சாமி, அது பம்பைக்கு முன்னாடியே நம்ம பெரும்பாதையிலேருந்து ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, வந்து அந்த அந்த கன்னிமூல கணபதிக்கு முன்னாடியே, இந்த பம்பா கணபதிக்கு முன்னாடியே நம்ம இந்த தாண்டி வரக்கூடாது.
ஆமாம் ஐயப்பா. ஆமாம் ஆமாங்க சாமி. ஆமாம் ஐயப்பா. ம் புரியுது.
வெறி நல்லா அதிகமாக இருக்கு. ஆனால்
சரிங்க சாமி. ஒரு ஆளுக்கு 50 ரூபா கேட்குறாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஒரு ஆளுக்கு 50 ரூபா 50 ரூபா சாமி. ஆமாம், நாங்கள் 6 பேர் போனோம், 300 ரூபா கேட்டாங்க.
சார்ஜ் போடுற வசதியெல்லாம் இருக்கா? ம் புரியுது சாமி. சார்ஜ் போடுற வசதி தண்ணியெல்லாம் இருக்கா ஐயப்பா குடிக்கிறதுக்கு?
அதான் எல்லாரும் சாமி ஹோட்டலே இருக்காங்க, எல்லாரும் இருக்கு சாமி.
புரியுது பவானி, புரியுது. சரிங்க ஐயப்பா.
அப்போ கரெக்டாக ஒரு 12 மணிக்கு கிளம்பணும் சாமி.
நைட்டு 12 மணிக்கு, அதாவது திங்கக்கிழமை நைட்டு 12 மணிக்கு அப்படிதானே சாமி?
அடுத்து தூங்கி ஏஞ்சி கிளம்பணும் வந்து. ஆமாம் சாமி.
சரிங்க ஐயப்பா.
இல்லை சாமி, சனிக்கிழமை கிளம்பணும், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நடந்தோம்.
ம் ஆமாம்.
திங்கக்கிழமை விடிகாலம் 5 மணி, 12 மணிக்கு, விடிகாலம் 5 மணிக்கு குளிச்சின்னு அப்படியே கிளம்பணும் சாமி.
திங்கக்கிழமை விடிய காலையில் 12 மணிக்கு. ஓகே ஓகே,
எங்களை தடுக்கவே இல்லை போலீஸ், பம்பை போலீஸ்.
புரியுது சாமி.
ஏன்னா நீங்கள் நடந்து வந்திருக்கீங்க, நீங்கள் இப்படியே போயிட்டு அந்த செக் போஸ்ட் ஏரியாவில் போயிடுங்க அப்படின்ட்டாங்க.
ம் சரிங்க சரிங்க,
டிக்கெட்டு கிக்கெட்டு விச்சுவல் டிக்கெட்டு எங்களுக்கு வந்து கேட்கவே இல்லை.
புரியுது ஐயப்பா. மிட் நைட் 12 மணினால நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்துட்டீங்க.
நேராக வந்து போயினேன்ட்டு. ஆமாம், அவங்களே அனுப்பிச்சி விட்டாங்க, போங்க சாமின்ட்டு.
புரியுது பவானி, புரியுது
இந்த நிலக்கல் வழியால் வர சாமிகளை மட்டும் பிளாக் பண்ணிட்டாங்க சாமி.
புரியுது ஐயப்பா. நீங்கள் எந்த பாதை வழியா ஐயப்பா மேலே ஏறுனீங்க?
அப்படியே நேராக
நீலிமலை பாதையிலையாங்களா?
இது இங்கே சபரிபீடம் தான் சாமி. நிலக்கல் போயிட்டு அப்பாச்சி மேடு நீ அந்த வழியில் தான் சாமி.
ஓகே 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 ஐயப்பா, ஓகே.
அதில் போயிட்டு சாமி, அதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
பாரம்பரியமான பாதையில தான் போயிருக்கீங்க. சரிங்க சாமி.
எப்படின்னா, நாங்கள் ஏறும் போது ஒரு 1000 சாமிங்க ரிட்டனுக்கு வந்துட்டாங்க.
ம்.
இருமுடி ஏற்றிட்டு
ஏன் ஐயப்பா?
அவங்க வந்து முன்னாடியே கிளம்புனாங்களாம், உள் பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க, புரியுது பகவானே,
எல்லாம் எடுக்க இறங்கிட்டாங்க சாமி. அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு கிளம்புறாங்க, பாவமாக இருந்தது.
புரியுது புரியுது பகவானே, புரியுது. ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு கிளம்பிடுறாங்களா?
அப்புறம் நாங்கள் போயிட்டு கறி, ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப. ஆனால் கூட்டம் சாமி, அவங்களால அவங்கள தப்பு சொல்கிறத நம்ம குறை சொல்லக்கூடாது.
புரியுது பகவானே,
கூட்டம் அளவு கடந்து இருந்துச்சு சாமி. நான் இப்போ 13வது வருஷம் போனேன் சாமி இந்த வருஷத்தோட. என் வாழ்க்கையில் அந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை சாமி சபரிமலையில்.
புரியுது ஐயப்பா, புரியுது பகவானே, புரியுது ஐயப்பா, புரியுது.
அதான் சாமி, 2 மணிக்கு சரவணத்தி போனோம் சாமி. சென்டரில் இருக்குல்ல, 2 மணிக்கு போனோம்.
சரிங்க ஐயப்பா. ஆமா ஐயப்பா. சரிங்க ஐயப்பா.
காலையில் 10:15 தான் சாமி சாமி பார்த்தோம்.
ஓ, இப்போ திங்கக்கிழமை அதிகாலைல 2 மணிக்கு போனீங்க, 10:15க்கு சுவாமி தரிசனம் பண்ணிட்டீங்க, 8 மணி நேரத்துலேயே பண்ணிட்டீங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆனால் சாமி 10 மணிக்கு சாமி பார்த்துட்டோம் சாமி. ஆமாம் சாமி. அதாவது சாமி, நாங்கள் கோயிலில் வந்து கூட்டமே இல்லை.
புரியுது சாமி.
எல்லா கூட்டத்தையும் இங்கேயே பிளாக் பண்ணிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள் எந்தெந்த வழியில் நுழைவாங்களோ அந்த வழியில பூரா பிளாக் பண்ணிடுறாங்க.
ஓ, பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விடுறதுனால தான் கூட்டம் பில்ட் ஆகுது அப்படிதானே ஐயப்பா?
பிளாக் பண்ணிட்டு கோயிலில் வந்து கூட்டமே சேர விடல அவங்க. அதாவது சாமி பார்க்குறாங்க, தரிசனம் பண்ண உடனே கிளம்பி சொல்லிடுறாங்க.
புரியுது. ம். புரியுது ஐயப்பா. நீங்கள் நெய் அபிஷேகம் ஐயப்பா?
எனி டைம் அப்படியே அன்னதானம் அப்பயே பண்ணிட்டோம் சாமி.
ஓ, சரிங்க சாமி.
கரெக்டாக 10:15 பார்த்தோம். அப்படியே எல்லா சாமியும் கும்பலாக தான் போனோம் நாங்கள். ஒரு 6 பேர் தான் டவே காரில் போயிட்டு இருந்தோம்.
சரிங்க ஐயப்பா. சரிங்க ஐயப்பா.
அப்படியே கும்பலாக போயிட்டு 11:30 மணி வரைக்கும் நெய் அபிஷேகம்.
சரிங்க பகவானே.
அப்படியே ஒரு சாமி போய் அபிஷேகம் டிக்கெட் வாங்கிக்கிச்சு.
நல்லது பகவானே.
அப்புறம் குருசாமி அப்படியே கட்டு பிரிச்சாரு.
நல்லது பகவானே.
அப்படியே எடுத்துட்டு நான் அப்படியே சருன்னு போயிட்டு நெய் அபிஷேகம் பண்ணிட்டேன் சாமி.
நல்லது. ஓ, க்ரௌட் இல்லையா ஐயப்பா நீங்கள் போகும்போது?
அது எந்த குறையும் இல்லை சாமி. என்ன சாமி?
நெய் அபிஷேகத்துக்கு அவ்வளோ கூட்டம் இல்லைங்களான்னு கேட்குறேன் ஐயப்பா.
நெய் அபிஷேகத்துக்கு கூட்டமே இல்லை சாமி. நெய் அபிஷேகத்தான் கூட்டம் இல்லை.
புரியுது
தரிசனம் பார்க்குறதுல ஒரு மிஞ்சி போனால் ஒரு 30 பேர் தான் சாமி இருந்திருப்பாங்க. 30 பேர் இல்லை 50 பேர் தான்.
புரியுது பகவானே. ஓ, அவ்வளோ கம்மி கம்மியாக தான் விடுறாங்க அப்படிதானே இப்போ? ஆனால் பக்தர்களை முன்னாடியே லாக் பண்ணிடுறாங்க நிறைய.
ஆமாம், அந்த படி ஏறத்தான் சாமி அங்கே டைம் ஆகுது.
புரியுது பகவானே, புரியுது.
தரிசனத்துக்கு வந்து டைம் ஆக மாட்டேங்குது. அந்த படி ஏறுறாங்க பார்த்தீங்களா, 18 படி.
ஆமாம் ஐயப்பா.
அதில் தான் சாமி ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாமிங்கெல்லாம்.
ஆமாங்க சாமி. புரியுது பகவானே, புரியுது.
ஏன்னா இதில் செகண்டுக்கு 5 பேர் 6 பேர் பார்த்துட்றாங்க. ஆனால் அதில் செகண்டுக்கு 2 பேர் 3 பேர் தான் மேலே ஏறுறாங்க.
ஆமாம் ஐயப்பா.
ஏன்னா ரொம்ப போலீஸுக்காரங்க போய் இதுக்கு இஷ்டு வரதால அவங்களால முடியல சாமி.
புரியுது புரியுது ஐயப்பா, புரியுது
அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால்
புரியுது பகவானே, புரியுது.
ஆமாம், ஆனால் எந்த தொல்லையும் இல்லை.
நீங்கள் மேலே எங்கே ஐயப்பா சாப்பிட்டீங்களா சாமி? அன்னதானம்.
இங்கே அந்த நம்ம தேவஸ்தானம் போடுறாங்க பார்த்தீங்களா, பெரிய பில்டிங், அதில் டோன் கொடுத்தாங்க சாமி.
ஆமாம் ஆமாம் ஐயப்பா. ஆமாங்க சாமி. சரிங்க பகவானே.
அதாவது உப்புமா மாதிரி கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்தது.
சரிங்க ஐயப்பா.
அது சாப்பிட்டு அப்படியே வந்துட்டோம் சாமி.
நல்லது பகவானே, நல்லது.
நல்லா இருந்தது சாமி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் உடனே கிளம்பிட்டோம் சாமி.
சாப்பிட்டு எப்போ ஐயப்பா கீழே இறங்குனீங்க? நல்லது பகவானே.
உடனே வந்து கிளம்பிட்டோம். ஆனால் ஒரு சாமி ஒன்று மிஸ் ஆயிடுச்சு மம்பையில் கூட்டத்தில்.
ஓ, உங்க கூட வந்த சாமி மிஸ் ஆயிட்டாங்களா?
அது என்ன பண்ணிச்சு, புது சாமி. ஆமாம் ஆமாம், புது சாமி அது.
புரியுது பகவானே.
அது என்ன பண்ணிச்சு, நாங்கள் இந்த பெரும்பாதை வந்தோம் பார்த்தீங்களா, பம்பை கிராஸ் பண்ணி பார்த்தீங்களா, அந்த வழியில ரிட்டர்ன் போயிட்டு இருக்கும் போல இது.
சரிங்க ஐயப்பா. ஆமாம் ஐயப்பா. ஆமாங்க சாமி. ஓ, தெரியாம இந்த ஆப்போசிட்ல போயிட்டாங்க.
அதாவது நம்ம வந்து தெரியாம அந்த வழியிலே போயிட்டு இருக்கும் போல இது.
புரியுது பகவானே. எப்போ கண்டுபிடிச்சிங்களா சாமி சாமியை?
அப்புறம் கண்டுபிடிச்சிட்டோம் சாமி. அது போயிட்டு நாங்கள் படுத்திருந்த இடத்துல போய் நின்று இருந்துக்குது.
புரியுது பகவானே.
அப்புறம் நாங்கள் போய் டைரெக்டாக போய் இட்டுன்னு வந்துட்டோம் சாமி.
புரியுது பகவானே. நல்லது ஐயப்பா.
இட்டுன்னு வந்துட்டு நிலக்கல். அதனால தான் சாமி லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா நாங்கள் இன்னும் குயிக்காக வந்துட்டு இருப்போம்.
புரியுது பகவானே, புரியுது. நல்லது ஐயப்பா, நல்லது.
ஆமாம் சாமி, நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சிச்சு சாமி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி.
எந்த ஐயப்பன் புண்ணியத்தில் எந்த தொல்லையும் இல்லை சாமி.
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா. நல்லது ஐயப்பா, நல்லது.
ஆமாம் சாமி, நல்ல சாமி.
நீங்க கொடுத்த தகவல் கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் ஐயப்பா.
ஆமாம் சாமி, அதனாலே உங்களுக்கு சொல்லலான்ட்டு தான் சாமி ஃபோட்டோ உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
நல்லது பகவானே, நல்லது.
சரி, நிறைய சாமிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாமி.
ம், புரியுது பகவானே.
அந்த உங்களை மாதிரி நீங்களே வீடியோலாம் போடலன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சாமி. ஆனால் நான் உங்கள் வீடியோ பார்த்து தான் நிறைய நான் கற்றுக்கினேனே, சபரிமலையில் எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா பகவானே. நிச்சயமா பகவானே.
வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா.